மக்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போது மலச்சிக்கல் மனிதர்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. மலச்சிக்கல் உண்டானாலே பல சிக்கலை உண்டாக்குது. அதற்கு ஒரு ஷார்ட்டான ஒரு உங்களுக்கு மருந்து இப்போ சொல்கிற மக்களே. ஓம் என்ற மலக்கட்டை கடிய வைத்தால் இந்த உடல் உள்ள உபாதையெல்லாம் ஓடிப்போச்சு. தான் என்ற சிறுநீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு. கூமென்ற உண்மை நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டிலுள்ள பகையெல்லாம் குலைந்து போச்சு. தாம் என்ற இவை மூன்றும் களங்கமற்றால் கொல்ல வந்த காலனையே வெல்லலாமே. மக்களே, இதுக்கு வந்து மருந்து மலச்சிக்கலை சரியாக்குறதுக்காக ஒரு மருந்து. சுக்கு, சித்தரத்த, சூரத்து நிலாவாரை, மிளகு, வாய்விலங்கம். மக்களே, எல்லாமே சரியடையாக எடுத்துக்கோங்க. நிலாவாரை மாத்திரம் அஞ்சு பங்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது நன்றாக வெயிலிலே காய வைத்து அதை உலர்த்தி அதை இடித்து நல்லா சூரணம் செய்து நல்லா ஒரு துணியிலேயே வஸ்திர காயம் செய்து எடுத்து கண்ணாடி பாட்டில் வைத்து கொண்டு காலையில் வேண்டாம், ஒரு காலையில் பகலில் ஒரே ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி அப்படியே அப்படியே பத்தியமாக இருந்தீங்கன்னா போதும். அது நீங்கள் உங்களுக்கு மோஷன் போனதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஆகும் மக்களே. சுடு தண்ணி தான் குடிக்கணும், வேறு பால் காப்பி டீயெல்லாம் தேவையில்லை. அதை குடிச்சிட்டீங்கன்னா மலங்கள் பூரா கழிஞ்சிரும், வயிற்றுல ஒன்றுமே இருக்காது, பேதியெல்லாம் ஆகாது மக்களே. இதை சிறப்பாக சாப்பிட்டீங்கன்னா அது நல்ல ஒரு அற்புதமான ஒரு மருந்து மக்களே, நல்ல ஒரு மருந்து. உடம்புல இருக்கிற கொழுப்பு அழுக்குகள்லாம் வெளியாகிடும் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.